கதை நேரம்.
ஓசூர் தாத்தா கதைகள்.
ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் அழகான வீடு, ஒரு அழகான வீடு. அந்த வீட்டில் மாமரம், கொய்யா மரம், இதெல்லாம் வீட்டு வாசலில் மரங்கள்லாம் வேறு இருக்கா. நல்ல மரங்கள்லாம் நல்லா ஜம்முன்னு செழுமையாக இருக்கும், பச்சை பசேல்னு இருக்கும். கொய்யாலாம் நிறைய காய் காய்க்கும். காலையில் பார்த்தா நிறைய பறவைகள்லாம் அந்த வீட்டுக்கு வந்து கொய்யா மரத்தில் இருக்கிற அந்த பழங்கள்லாம் கொத்தி கொத்தி தின்னும். விதவிதமான பறவைகள்லாம் வரும். சில நை நைன்னு சத்தம் போடுவோம், அழகாக இருக்கும் அந்த சத்தங்கள்லாம் கேட்கறதுக்கு. அது குச்சி மூச்சு குச்சி மூச்சு நிறைய குட்டி குட்டி பறவைகள்லாம் வரும். கொஞ்சம் பச்சைக்கிளி, அந்த பச்சைக்கிளியும் வந்து நல்லா கொய்யா பழம் நல்லா பழுத்துன்னு வச்சுக்கோ, அந்த பழத்தை அப்படியே நல்லா கடிச்சு கடிச்சு சாப்பிட்டுட்டு கீ கீ அப்படின்னு கத்திட்டு அப்படியே பறந்து போயிடும். அந்த வீட்டில் ஆகாஷ்னு ஒரு பையன் இருந்தான். ஹைஸ்கூல் படிக்கிற பையன் அவன். அந்த பையன் அதெல்லாம் பார்த்து ரொம்ப ரசிப்பான். ஆஹா, நம்ம வீட்டுக்கு விதவிதமான பறவைகள்லாம் வருது, ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்து அப்படியே நல்ல காலையில் வேலை நல்லா ரசிப்பான். நல்ல விதவிதமாக கத்தும். அது கத்துட்டு எந்த பறவை எங்கேயாவது கத்துது அவனுக்கு தெரியாது. அப்படி மரத்தை ஊற்று ஊற்று பார்த்துட்டே இருப்பான். அது கீ மீ கீ மீ விதவிதமான பறவை, எந்த பறவைன்னு அவனுக்கு தெரியாது. எல்லா பறவையும் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அதில் ஒரு ஜோடி பறவை பறவைகள் திடீர்னு வந்து அவங்க வீட்டுக்கு வந்திருக்கு. அந்த பறவை அப்போ தான் பார்க்குறான். ஒரு வித்தியாசமாக இருக்குது. இந்த மாதிரி பறவை வந்து முன்னாடி பார்த்ததே இல்லை. அவ்வளோ அழகான ஒரு பறவை, நல்லா கொஞ்சம் பெருசாகவும் இருக்குது. குருவியை விட பெரிய சைஸு, நல்லா அழகாக இருந்தது. அந்த ரெண்டு பறவைகளை பார்த்தோன்னு ரொம்ப குஷி ஆகிட்டான். ஆஹா, விதமான ஒரு பறவை, இவ்வளோ அழகான பறவை நம்ம வீட்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்கள பார்த்துட்டே இருப்பான். அது கீச்சு மூச்சு கீச்சு மூச்சு கத்துட்டு இந்த மரத்தில் இருக்கிற பூச்சிங்கள்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே பறந்து போயிடும். எப்படி அதுங்க டெய்லியும் ஒரு காலையில் டைமுங்களை வருங்க, கத்துங்க, அப்படி பூச்சிங்கெல்லாம் பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்டு போயிடும். ஒரு நாள் அந்த பறவைங்க என்ன பண்ணிட்டு அந்த மரத்தில் கூடு கட்ட ஆரம்பிச்சிது. அப்போ அந்த குச்சி, வைக்கோல் இந்த மாதிரியான சில ஐட்டங்கள்லாம் எடுத்து வந்து அந்த மரத்தில் ஜம்முன்னு கூடு ஒன்று, அழகான ஒரு கூடு ஒன்று கட்டி அந்த கூட்டிலே இருந்து இருந்தாங்க. அப்படி ஜம்முன்னு வசதி வந்ததுங்க. அது அந்த பையனை பார்த்து பார்த்து ரொம்ப ரொம்ப ரசிப்பான். ஆஹா, ஒரு அழகான பறவை, நல்லா அழகாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கூண்டுக்குள்ளே போவோம். அது உக்காந்துட்டு எதாவது கிடச்ச உணவு அதுக்குள்ளே வச்சுட்டு சாப்பிட்டுட்டு விட்டுட்டு வெளியில் வரும். இந்த மாதிரி அதுங்க பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு நாள் அந்த மரத்துக்கிட்ட ஒரு அண்டங்காக்கா ஒன்று வந்துருச்சு. அண்டங்காக்கா வந்து ரொம்ப கண்ணங்கரையில் இருக்கிற ஒரு காக்கா. அந்த காக்கா வந்து இந்த கூண்டில் ஏதோ குஞ்சுங்கள் இருக்கும், அது திருடு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு நாள் அப்படியே பார்த்துனே இருந்தது. கா கான்னு கத்தி கத்தி பார்த்தது. சரி, கம்முன்னு இருந்தது. அப்போ இந்த பறவை கவனிக்கலை. திரும்பி அடுத்த நாள் வந்தது அந்த அண்டங்காக்கா. வந்தோடனே டக்குன்னு அந்த கூண்டு கிட்ட வந்து அப்படியே உக்காந்தது. கூண்டு கிட்ட உக்காந்தோடனே ஒரு அழகான ஒரு கூ கூண்டை கட்டியிருக்கு அந்த பறவைங்க. அதை பார்த்தோன்னே அதுக்கு ரொம்ப பொறாம வந்துடுச்சு. உடனே என்ன பண்ணிட்டு அந்த அண்டங்காக்கா, ஓ இவ்வளோ அழகான கூண்டு கட்டி இவ்வளோ அழகான பறவை இந்த இடத்துல வசிக்குதா, நம்ம சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு அந்த கூண்டை அழகுல யார் குத்தி குத்தி போட்டு கழிச்சிட்டு களைச்சி போச்சு. அந்த கூண்டே கலைஞ்சு போச்சு. சரி பார்த்தோன்னே அடுத்து பறவைங்க அங்கே இலையெல்லாம் தேடி திருப்பி சாயங்காலம் கூண்டு பக்கம் வந்து பார்த்தா கூண்டே காணோம். அது கீ மீ கீன்னு கத்தி கத்தி அந்த வீட்டுக்குள்ளேயே சுற்றி சுற்றி அந்த வீட்டில் போர்ட்டிகோ இருக்குது. அந்த போர்ட்டிகோவில் சுற்றி சுற்றி வந்து ஒரு மூலையில் நைட்டுக்கு உக்காந்துருச்சு. இது இந்த ஆகாஷ் இந்த பையன் கவனிச்சான். என்னடா அது பாவம் அழகான ஒரு கூண்டு கட்டியிருந்ததை இந்த கூட்டை இந்த அண்டாங்காக்கா வந்து கழிச்சிட்டு போயிட்டு அதுக்கு என்ன திமுறதுக்கு, இன்னும் நாளைக்கு வட்டம் இந்த அண்டாங்காக்கா கம்பு எடுத்து அடிக்கலாம்னு சொல்லிட்டு உக்காந்துட்டு இருப்பான். அதுதான் கூண்டை கழிச்சிட்டு போயிட்டுல, அதுக்கப்புறம் வரவே இல்லை போயிட்டோன்னு. சரி அப்போ அவனுக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. அச்சோ பாவம் இவ்வளோ அழகான கூண்டை கட்டிட்டு இந்த அண்டாங்காக்கா வந்து கழிச்சிட்டு போயிட்டேன், இன்னும் இந்த மாதிரி எதுவுமே கலைக்காத மாதிரி இதுங்களுக்கு ஒரு நல்ல வீடு கட்டி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மனசில் ஒரு ஒரு ஐடியா வந்துச்சு. உடனே அடுத்த நாளே என்ன பண்ணால் ஒரு ப்ளைவுட் கடைக்கு போனால் குட்டி குட்டி ப்ளைவுட்டுங்கெல்லாம் வாங்கியிருந்தான். அந்த பறவைகளை வசிக்கிற மாதிரி ஒரு அழகான ஒரு கூண்டை வந்து கட்டினான். ப்ளைவுட்லேயே நல்லா கட்டி அழகாக கட்டி அதுக்கு பெயிண்டெல்லாம் அடித்து அது ஊக்கெல்லாம் வச்சு அது எங்கே கூடு கட்ட வருதோ அது கொஞ்சம் முன்னாடி அந்த பில்டிங் உள்ளுக்குள்ளேயே வச்சு அந்த இடத்துல வச்சு கட்டி விட்டுட்டான். அது தினமும் வரா மாதிரி அந்த பறவைகள் வந்துட்டே இருந்தது. இந்த கூண்டை அதுங்க கவனிக்கவே இல்லை. அந்த மரத்தில் உட்காரும் பூச்சிங்களாம் சாப்பிட்டு கிட்டு அப்படி இப்படி பறந்து போயிருந்தது. ஒரு நாள் வரும்போது டக்குன்னு அப்படி பார்த்து அப்படி வீட்டுக்குள்ளேயே ஏதாவது பூச்சி கிடையாது பறந்துட்டே இருக்கும்போது அப்போ இந்த இந்த வீட்டு மேலே உட்காந்துதுங்க ரெண்டும். உட்காந்த உடனே அப்படியே பார்த்தது. பார்த்தா அதில் ஓட்டம் ஒன்று தெரிஞ்சு டக்குன்னு அந்த ஓட்டை உள்ளே போயிடுச்சுங்க ரெண்டும். உள்ளே போய் பார்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சா திரும்பி ரெண்டும் வெளில வந்து, ஓ அந்த வீடை சுற்றி பார்த்துட்டு போல இருக்குங்க, அழகாக இருக்கும் போலக்கு, பிடிச்சிருக்கு போல அப்படின்னு அந்த ஆகாஷுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஓ இனிமேல் அந்த கூண்டுக்குள்ள இந்த பறவைங்களாம் வந்து தங்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டான். அவன் நினச்ச மாதிரியே என்னாச்சு, அந்த பறவைங்க அதுக்குள்ளே திருப்பி அவன் வைக்கோல் இந்த புல்லு இதெல்லாம் எடுத்தாந்து அந்த கூண்டுக்குள்ளே வச்சு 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 நிறைய சேர்த்துருக்கா போலக்கு. நிறைய சேர்த்து வச்சு டெய்லி வந்து அந்த கூண்டுலேயே வந்து நைட் ஆச்சுன்னா அந்த கூண்டுக்குள்ளே போய் உக்காந்துட்டு படுத்து தூங்கிட்டு காலையிலேருந்து பறந்து வெளில போவோம். அந்த கொய்யா மரத்து பக்கத்துலேயே உக்காந்துட்டு இருக்கோம். அங்கே இருக்க பூச்சிங்கெல்லாம் சாப்பிட்டு விட்டு அப்படியே எங்கேயோ வெளியெல்லாம் பார்த்துட்டு திருப்பி அப்படியே சாயங்காலம் வரும். வந்து திருப்பி அந்த வீட்டுக்குள்ளே உட்காந்துப்போம். இப்படி உட்காந்து அந்த பறவைங்களுக்கு அந்த வீடு ரொம்ப பிடிச்சி போச்சா ஆகாஷுக்கும் ரொம்ப சந்தோஷமாயிட்டான். ஓ ஒரு அழகான பறவை நம்ம கட்டின கூண்டில் வந்து தங்குறது அப்படின்னு நினச்சி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாவான். அப்போ இன்னொரு நாள் அதே மாதிரி இந்த அண்டாங்காக்கா அந்த பக்கமாக வரும். வந்து அப்படியே இந்த ரெண்டு பறவையும் பார்க்கும். திருப்பி எங்கே அந்த ரெண்டு பறவை அந்த வீட்டுக்குள்ளே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தேடி கீடி பார்க்கும். பார்த்தாக்கா ஓ நீ போ வந்து ஒரு நாள் அந்த கூண்டுக்குள்ளே உட்காந்து பார்த்துரும் அந்த அண்ணங்காக்கா. ஓ என்னடா அது, முன்ன வைக்கோலில் வீடு கட்டியிருந்துங்க, இப்போ நல்ல ஒரு ப்ளைவுட்லேயே வீடு கட்டிட்டு இருக்க கூடியவங்க, ஓ இந்த வீட்டில் இருக்கவங்க வந்து பறவைக்கு உதவி பண்ணியிருக்காங்க போலக்கு அப்படின்னு தெரிஞ்சு போச்சு அதுக்கு. அப்போ அந்த அண்ணங்காக்கா வா வான்னு கத்தன்னு ஆகாஷ் டபான்னு வெளியில் ஓடி இருந்தான். ஓ இந்த காக்கா தான் இந்த கூண்டை கழிச்சுன்னு சொல்லிட்டு கையில் ஒரு கம்பு ஒன்று எடுத்து வந்து அப்படி ஓங்கி அப்படி வீசினான். வீசின அந்த அண்டங்காக்கா பயம் வந்துருச்சு. ஓ இனிமேல் நம்ம இங்கே தான் நம்மளை அடிச்சு போடுவாங்கன்னு சொல்லிட்டு பயந்து ஓடி போயிடுது. அன்னிலேருந்து அந்த ரெண்டு பறவைங்களும் அந்த கூண்டில் ரொம்ப சந்தோஷமாக அப்படியே வந்தது. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா ரெண்டும் சேர்ந்து ஒரு முட்டைங்க போச்சுது. முட்டை வச்சு குஞ்சு போச்சு. அந்த குஞ்சு அப்படியே வெளியே வந்து அப்படியே எட்டி எட்டி பார்த்தது.
ஆகாஷுக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாச்சு. ஓ, நம்ம வச்ச கூண்டில் இந்த பறவைங்க வந்து ஒரு குஞ்சியே பறிச்சிச்ச, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கான்னு சொல்லிட்டு அதுங்களை பார்த்து பார்த்து நிறைய தீனிங்களாக எடுத்து வந்து அப்படியே வைப்பான். நிறைய பழங்களை குட்டி குட்டியாக நறுக்கி அரிசி சாதம் இதெல்லாம் கொண்டு வந்து ஒரு தட்டில் வச்சு அப்படியே கூண்டு பக்கத்துலேயே வைப்பான். அதுங்க அப்படியே அதிலே சாப்பிட்டு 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 திருப்பி அந்த கூண்டு உள்ளே போய் உக்காந்துருங்க. அப்படி இப்படியே அந்த கூண்டை விட்டு அதுங்க வெளியில் எங்கேயும் இற தரத்து அதிக தூரம் போகாத மாதிரி அந்த ஆகாசம்லாம் அதுங்களுக்கு நல்லா பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா அந்த பறவைங்களும் அந்த ஆகாசம் மேலே ரொம்ப அன்பாயிடுச்சு. அப்போ அவனை பார்த்தவொடனே டப்புக்குன்னு ஓடி தான் தோளில் உட்காந்துக்கும் அந்த பறவைங்களாம். அவனுக்கு இன்னும் குஷியாயிடுச்சு. ஆஹா, ரொம்ப நம்மளுக்கு ரொம்ப பெட்டாயிடுச்சு அந்த பறவைகள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுவான். ஸ்கூலுக்கு போவான். ஸ்கூலுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் போய்ட்டு, டே டே நான் அது மாதிரி வீட்டில் ஒரு பறவைக்கு கூண்டு கட்டி கொடுத்தேன், ஒரு அழகான பறவை, ஒரு வித்தியாசமான பறவை, அது எங்கள் வீட்டுக்கு வந்துட்டே இருந்தது. ஒரு கூண்டு வந்து அந்த கூண்டுலேயே வீட்டிலேயே கூண்டை கட்டி பில்லு கில்லு இதெல்லாம் உள்ளுக்குள்ள அதையே கொண்டு வந்து இங்கே வச்சு உள்ளுக்குள்ள ஜவுன்லாம் சேஃப்டி பண்ணி எடுத்துங்கடா. பார்த்தோன்னா இப்போ வந்து அவங்களே முட்டை இட்டு குஞ்சு பிடிச்சி ஜாலியாக ஃபேமிலியாக இருக்குடா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருப்பான் ஆகாஷ். அவ்வளோதான்.